ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் சென்னை திருவான்மியூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதி. இந்த பாம்பன் சாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு தீவிர முருக பக்தர். பலமுறை முருகப்பெருமான் பாம்பன் சாமிகளுக்கு நேரில் காட்சி கொடுத்திருக்கிறார். பல ரூபத்தில் அவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பாம்பன் சுவாமி நீங்கள் எண்ணிய காரியங்கள் உடனே நடக்கும். பாம்பன் சாமி ஜீவ சமாதிக்கு நீங்கள் போய் ஒரு ஒரு மணி நேரம் அமர்ந்து தியானம் பண்ணுங்க. அதாவது நீங்கள் போக வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் போகலாம். பட் செவ்வாய்க்கிழமை வாரத்தில் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போங்க, இல்லை வேலைக்கிழமை அன்னைக்கு போங்க, இல்லைன்னா கிருத்திகை, இந்த மாதம் மாதம் கிருத்திகை வரும் பாருங்க, அந்த கிருத்திகை நாளில் அங்கே முருகப்பெருமான் வந்து அந்த பாம்பன் சாமி இருக்கும் அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அங்கே முருகனும் இருக்கிறாரு. நீங்கள் அந்த கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் போய் அந்த பாம்பன் சுவாமிகள் அந்த ஜீவ சமாதிக்கு உங்களால் முடிந்தது ஒரு மலர்களோ ஒரு வாசனை திரவியங்கள், அந்த ஊதுபத்தி, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் வாங்கி சாமி கொடுத்துட்டு விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. அந்த பாம்பன் சாமியை நீங்கள் மனசார வேண்டிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் அங்கே ஒன்று உட்காரணும், அந்த தியானம் பண்ணணும். ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு உங்களோட கஷ்ட காலங்களில் உங்களுக்கு எப்பயுமே துணை நிற்பார். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கண் முன்னாடி வருவார். ஒரு சில தீர்வுகளை உங்களுக்கு சொல்லுவார். நீங்கள் கஷ்டமான நிலமையில இருக்கும்போது நீங்கள் அவரை நினைங்க, பாம்பன் சாமி ஐயா எனக்கு இவ்வளோ பெரிய சிரமம் இருக்குய்யா, ஏதாவது ஒரு வழிகாட்டுங்கய்யான்னு சொன்னீங்கன்னா அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து அந்த பாம்பன் சாமி ரூபத்தில் உங்களுக்கு வந்து வழி காட்டுவாங்க. பல பேருக்கு அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட வர்றவங்க நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, அந்த சாமி கும்பிட வந்த அத்தனை பேருக்கும் அந்த பாம்பன் சாமியோட அருள் பரிபூரணமாக இருக்கும். அது இருந்ததுனால தான் வந்து அவங்க வந்து சாமி கும்பிடவே வர்றாங்க. அங்கே வந்து ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா நிதம் காலையில் வேலைக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு ஊதுபத்தியை ஏற்றி சாமியை ஒரு வணக்கம் ஒரு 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 அஞ்சு நிமிஷமாவது அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட இந்த பாம்பன் சாமி ஜீவ சமாதி இந்த திருவான்மியூரில் அமைஞ்சிருக்கு.
நேற்று பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். நேற்று வந்து பாம்பன் சாமிகளோட நூறாவது மயூர வாகன சேவை. இந்த மயூர வாகன சேவை என்றால் என்ன? அதாவது நம்ம நிறையா விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். முருகனுக்கு வந்து தைப்பூசம் வரும், கிருத்திகை வரும், இன்னும் நிறையா அந்த திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் ஏத்தம், அப்படி நிறையா முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த மயூர வாகன சேவை என்பது எங்கேயுமே நீங்கள் கேள்விப்பட்டாத ஒரு விஷயம். அது இந்த திருவான்மியூரில் தான் வந்து நடக்கும். இது இப்போ நூறாவது வருஷம் இது நடக்குது. அதாவது பாம்பன் சாமிகளுக்கு வந்து இது நூறாவது மயூர வாகன சேவை. மயூர வாகனம்னா என்னன்னா அதுக்கு பாம்பன் சாமிகளோட ஒரு சிறிய கதை இருக்குது. முருகப்பெருமான் நிகழ்த்திய ஒரு நிகழ்வு. அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் இப்போ லைட்டாக சொல்கிறேன், அது எப்படி நடந்ததுன்னு. ஒரு நூறு வருஷம் பின்னோக்கி போனோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாம்பன் சாமிகள் வந்து அங்கே பாரிஸ் பக்கத்தில் தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் அங்கே தான் அவங்க குடியிருந்தாங்க. அப்போ பாம்பன் சாமி ஒரு நாள் வந்து வீதி வழியாக நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி நடந்து வரும்போது ஒரு குதிரை வண்டி அந்த வழியாக வந்திருக்கு. அது வந்தபோது பாம்பன் சாமிகள் மேலே அது வந்து இடித்து சாமிகள் கீழே விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே சாமிகள் மீது அந்த குதிரை வண்டியோட சக்கரம் வந்து காலில் ஏறிடுச்சு. ஏறினோடனே அவருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு. அதுவும் ரொம்ப அதிபயங்கரமாக ஒரு முறிவு ஏற்பட்டுருச்சு. இப்போ சாமி வந்து வலியால் பயங்கரமாக துடிக்கிறாங்க. இப்போ இருந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க உடனடியாக வந்து சாமியை உடனே தூக்கி கொண்டு போய் அங்கே பக்கத்தில் இருக்க வந்து அரசு பொது மருத்துவமனையில் வந்து சாமியை அட்மிட் பண்ணிட்டாங்க. சாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. சாமிக்கு வந்து பரிசோதித்த டாக்டர்கள் வந்து காலை பார்த்துருக்காங்க. காலில் எலும்புகள் வந்து பல முறிவுகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு இடத்துல வந்து அது இது இந்த எலும்பு வந்து கூடவே கூடாது, இது வந்து சாமிகளோட காலை கட் பண்ணி தான் எடுக்கணும், இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாமிகள் வந்து சரி, இறைவன் செயல், என்ன வேணாலும் நடக்கட்டும், அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும்னு சொல்லி சாமிகள் சொல்லிட்டாங்க. இப்போ சாமிகளோட சீடர்கள் எல்லோரும் வந்து என்னடா சாமிக்கு போய் இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு சீடர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனம் நொந்து போயிருக்காங்க. அப்போ வந்து ஒரு சோசியர் ஒருத்தர், சாமிக்கு தெரிஞ்ச ஒரு சோசியர், சாமிகள் வந்து ஒரு முருகருடைய கவசம் ஒன்று எழுதியிருக்காங்க. அது அந்த கவசம் முருக கந்த கவசம்னு சொல்லி அந்த கவசத்தை வந்து அந்த ஜோதிடர் வந்து சாமிகளுக்காக பாராயணம் பண்ணியிருக்காரு. அதாவது சாமிகளுடைய குணமாகணும், சாமிகளோட எலும்பு குணமாகணும், அவர் நல்ல முறையாக வரணும்னு சொல்லி அவர் அந்த கந்த கவசத்தை வந்து பாராயணம் பண்ணியிருக்கார். அப்பொழுது அதை பாராயணம் பண்ணோடனே திடீரென்று வானில் வந்து ஒரு மயில் அப்படியே நடனமாடுவது போல் சுவாமிகளுக்கு ஒரு காட்சி கிடச்சிருக்கு. ஜன்னல் வழியாக சாமி மேகத்தை பார்த்துருக்காரு. அந்த மேகத்தில் ஒரு மயில் அப்படியே நடனமாடியிருக்கு. பக்கத்திலேயே வந்து இன்னொரு மயில் நடனமாடியிருக்கு. இப்படி இரண்டு மயில்கள் நடனமாடுறத சாமி அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு, அடடா முருகப்பெருமானே வந்துட்டார் போலுக்கோ, நம்மளுக்கு காட்சி கொடுத்துருக்காரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு. உடனே டக்குன்னு அந்த மயில் மறைஞ்சு விட்டது. அந்த மயில் மறைஞ்ச உடனே ஆஹா முருகர் வந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு கணம் சாமிக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. சரி, இருந்தாலும் மனம் தளர விடாமல் முருகா முருகான்னு முருகப்பெருமானே நினச்சிட்டு இருந்திருக்காரு. நினச்சி ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பக்கத்தில் வந்து ஒரு சிறு குழந்தை வந்து கட்டிலில் படுத்திருந்திருக்கு. அப்போ முருகப்பெருமான் அடாடா வந்தது முருகன் மாதிரியே இருக்கே அப்படின்னு அழகாக ஒரு குழந்தை கட்டிலில் படுத்திருந்திருக்கு. முருகப்பெருமானே வந்திருக்காருன்னு சொன்னோடனே அந்த முருகப்பெருமான் டக்குன்னு மறைஞ்சிட்டார். உடனே சாமி பார்த்துட்டு என்ன முருகப்பெருமான் வந்தார் உடனே மறைஞ்சிட்டாருன்னு ஒரு சின்ன ஒரு சங்கடம் இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தா சாமி நைட்டு தூங்கும்போது சாமியோட கனவுல வந்து முருகப்பெருமான் வேல் வந்து அவர் கை அவரோட கால் உள்ளே வந்து அப்படியே உள்ளே பாஸ் ஆகி போயிருக்கு. அந்த எலும்பு முறிவு எங்கே ஏற்பட்டதோ அந்த இடத்துல அந்த வேல் உள்ளே போயிருக்கு. அந்த கனவுல போயிருக்கு. அந்த வேல் உள்ளே போய் சாமிகளோட காலை அந்த வேல் முருகப்பெருமான் வந்து சரி பண்ணிட்டார். மறுநாள் காலையில் டாக்டர்கள்லாம் வந்து பார்த்துட்டு என்ன உங்கள் கால் என்ன நடந்தது, நேற்று நைட்டு வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, இப்போ பார்த்தா எல்லாமே குணமடைஞ்சிருச்சே, இது சாத்தியமே இல்லையே, இது எப்படி நடந்தது என்று டாக்டர்கள்லாம் ரொம்ப டாக்டர்களுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஆனால் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியது வந்து யார்? நம்ம முருகப்பெருமான். அதனால் அந்த முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்து அந்த மயில் வாகனத்தில் அவர் காட்சி கொடுத்ததுனால அன்று முதல் இன்று வரைக்கும் வந்து இந்த மயூர வாகன சேவையை வந்து வருடத்தில் இந்த நாள் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம சாமி வந்து சொல்லியிருக்காங்க. அதை சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த வருடத்தில் ஒரு நாள் வந்து இதே நாள் வந்து இந்த மயூர வாகன சேவை வந்து தவறாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வருட வருடம் நடக்கு. இந்த சேவை பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலில் நீங்கள் போகணும், நீங்கள் போங்க. அந்த பகுதியில் இருக்கவங்க எங்கே இருந்தாலும் இந்த பாம்பன் சாமி கோயிலில் இந்த மயூர வாகன சேவை நடக்கும்போது போங்க. அவ்வளோ அற்புதமாக அந்த கோயில்களில் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க. ரொம்ப மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோயிலே ஒரு விழா கோலமாக இருக்கும். இப்படி விழா கோலமாக இருக்கும் கோயில்களில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வாரவங்க வந்து அன்னதானங்கள், உணவுகள், அவங்களுக்கு தேவையான பொருட்கள், தண்ணி பாட்டில்கள், அந்த சாமி எழுதிய அந்த கவசம், கந்த கவசம், இப்படி இந்த புக்கெல்லாம் அச்சடித்து எல்லாம் எல்லாரும் வந்து கொடுக்குறாங்க. பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் வேண்டிய அளவு பண்ணுறாங்க. ரொம்ப பிரமாதமாக வந்து எல்லாரும் அந்த விழா வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. அந்த கோயில் நிர்வாகமும் அவ்வளோ பிரமாதமாக அதை கொண்டாடுது. இந்த நாள் போய் நீங்கள் வந்து இந்த பாம்பன் சாமியை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களோட வேண்டுதல், நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும். பாம்பன் சாமி வந்து அந்த முருகனோட அருள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்ன ஒரு விஷயம் நீங்கள் வேண்டி அங்கே போகிறீங்களோ அவர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை நூறு பர்சன்ட் நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மகான், அதாவது இந்த கலியுக கடவுள் நம்ம பாம்பன் சாமின்னே சொல்லலாம். நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த நாள்களில் போய் சாமிகளை தரிசனம் பண்ணுங்கள். அமாவாசை பௌர்ணமி என்றெல்லாம் வந்து நீங்கள் போங்க, அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்றொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.